ஒரு ஊரில் ஒரு ஆயிரம் பேர் மக்கள் வாழ்கிறாங்கன்னு வச்சிங்களேன். அத்தனை பேரும் அப்படியே ரொம்ப நல்லவங்களாக இருந்துடுறதுக்கு வாய்ப்பு இருக்கான்னா பெரும்பாலும் இல்லை. ஒரு சில ஊர்களில் இருக்கலாம். ஆனால் பெரும்பாலான ஊர்களில் பெரும்பாலான மக்கள் வாழ்கின்ற இடத்துல அப்படிலாம் நம்ம எதிர்பார்க்க முடியாது, இருக்க முடியாது. ஏன்னு கேட்டால் மக்களுடைய பழக்க வழக்கங்கள், குணநலன்கள் மாறுபட்டு கொஞ்சம் முன்ன பின்ன தான் இருக்கும். ஆனால் ஔவையார் எப்படி கண்டுபிடிக்கிறாங்க பாருங்கள். அது அந்த ஆயிரம் பேரில் ஒரே ஒருவர் நல்லவராக இருந்தால் அந்த ஊருக்கு அது பெருமை தரும், அந்த ஊருக்கு அது நன்மையை தரும். இப்போ நம்ம சாதாரணமாக ஒரு ஊரை பற்றி இப்போ நம்ம பேசும்பொழுது அங்கே பிறந்த ஒரு முக்கியமான ஒருவரை வச்சு அந்த ஊரை பெருமையாக நினைக்கிறோம் இல்லையா? அது அரசியல் தலைவர்களாக இருக்கலாம், கவிஞர்களாக இருக்கலாம், கண்டுபிடிப்பாளர்களாக இருக்கலாம். நம்ம அந்த ஒரே ஒரு அந்த மனிதரினுடைய பெயர் அங்கே நிலச்சி போகுது, அவர் பண்ணியிருக்கிற நன்மை, அதை வச்சு அந்த ஊரை நம்ம பெருமையாக பேசுகிறோம். அதுதான் அது போதும், அதனால் அந்த ஊர் பெருமை அடையும் அப்படின்னு ஔவையாருக்கு ஒரு எண்ணம் வந்து ஒரு பாடலை சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க? ஒரு ஓமையை சொல்லி சொல்கிறாங்க. நெல்லுக்கு இறைத்த நீர் வாய்க்கால் வழியோடி புல்லுக்கும் அங்கே புசியுமாம், தொல் உலகில் நல்லார் ஒருவர் உளரேல் அவர் பொருட்டு எல்லோர்க்கும் பெய்யும் மழை அப்படின்னாங்க. ஒரு ஓமையை எப்படி சொல்கிறாங்க பாருங்கள். தண்ணி இறைக்கிறது வயலுக்கு தான், நெல் விளையிறதுக்கு தான் தண்ணி இறைக்கிறான் விவசாயி. அது வாய்க்கால் வழியாக ஓடுது. அப்போ ஓடுற வழியில் அது என்ன பண்ணுது? அந்த பு புல் இருக்குல்ல, புற்கள், அந்த புல்லுக்கெல்லாம் அது வந்து ஈரத்தை கொடுத்து அந்த புல் நல்லா விளையுது. அதை அறுத்து கொண்டாந்து ஆட்டுக்கு மாட்டுக்கு போடுறான். அது ஒரே நோக்கத்தில் செய்யப்பட்டது, இரண்டு பயன்பாடாக அது அமையுது. அப்படி தான் இவங்க சொல்கிறாங்க, நெல்லுக்கு இறைத்த நீர் வாய்க்கால் வழியோடி புல்லுக்கு வாங்கிய புசியுமாம். அதே போல தொல் உலகில், பழமையான இந்த உலகத்தில் நல்லார் ஒருவர் உளரேல், இந்த உலகத்துக்கே ஒருத்தரை சொல்கிறாங்க. அப்போ நம்ம ஊருக்கு ஒருத்தரை சொல்லலாம் இல்லையா? நல்லார் ஒருவர் உளரேல் அவர் பொருட்டு எல்லோருக்கும் பெய்யும் மழை அப்படின்னு பெருமைப்படுத்தி சொல்கிறாங்க. இதில் உட்பொருள் என்ன நம்ம பார்க்கணும்னா, ஆயிரம் பேரில் ஒரு ஆள் நல்லவராக இருந்தாலே இவ்வளோ பெருமை கிடைக்கணும்னா கிடைக்குதுன்னா, ஒரு ஐநூறு பேர் எல்லாருமே நல்லவராக இருந்தான்னு வச்சுங்க, அப்போ எவ்வளோ பெரிய பெருமை வந்து சேரும். இன்னும் அவங்கள பார்த்து பார்த்து இந்த ஆயிரம் பேரும் நல்லவர்களாகவே வாழ்ந்தான்னா அந்த ஊரில் எவ்வளோ பெருமைக்கு உரிய ஊராக அது மாறும். இதெல்லாம் நம்ம உணரணும். எதற்காக இதெல்லாம் அவங்க எழுதி வச்சுருக்காங்கன்னா, இப்படிப்பட்ட சிந்தனை அவர்களுக்கு வருவதே இந்த மக்களை நல்வழிப்படுத்த வேண்டுங்கிற நோக்கத்தில் தான் இப்படிலாம் எழுதியிருக்காங்க. அப்போ இதெல்லாம் நம்ம கவனமாக படிக்கணும், மனசில் நிறுத்திக்கணும், அப்படி வாழ முயற்சி பண்ணணும். அன்புடன் உங்கள் திருக்குறள் புண்ணியமூர்த்தி. வணக்கம்.